வணக்கம். 2026 புத்தாண்டு சிறப்பாக பிறந்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் இனிய ஆண்டாக இருப்ப என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இது மூன்றாம் எண்ணில் பிறந்திருக்கு. நீங்கள் எப்படின்னா 1/1/2026 கூட்டி பாருங்கள், 3 வரும். குரு உச்சத்தில் பிறந்திருக்கிறது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, உங்களுடைய பிறவி எண் இருக்கு இல்லையா, டேட் ஆஃப் பர்த், அதை கூட்டி பாருங்கள். 3 வந்தால் இந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. எப்படி வெற்றி வரும், எப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும், உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்ல தெரியாது. ஆனால் மூன்றாம் எண்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிசயம், அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி 3க்கு ராசியான எண் 9. அந்த 9 எண்ணக்கூடியவர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி இருக்குது, மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது சொல்லவே முடியாத வார்த்தைகளில். ஏன்னா அந்த 3 9 அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை பொதுவாகவே வெற்றி தருகிற எண். அதிலும் இந்த வருடம் பிறந்திருக்கிறது 3இல். அதனால் அந்த எண்ணுக்குரியவர்கள், இந்த இரண்டு எண்களுக்கு உரியவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் திருமணமாகலையா திருமணமாகும், நல்ல வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கும், சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு அபரிதமான வளர்ச்சி, உயர்ந்த இடத்துல போவாங்க, அரசியல் தலைவர்கள் அரசியல்வாதிகள் நல்ல பதவி கிடைக்கும். மிகப்பெரிய வாழ்க்கையில் என்னென்னலாம் அவங்க கனவுன்னு இருக்குல்ல, ஒரு அம்பிஷியன் இருக்கும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், அது எல்லாம் இந்த 2026இல் மிகப்பெரிய வெற்றியாக மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. மிக உயர்ந்த உன்னத ஸ்தானத்தில் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. ஐயா நான் 3 இல்லை 9 இல்லை அப்படின்னாக்கா உங்களுடைய பிறவி எண் அனுப்புங்க. அதை 3ஆவோ 9ஆவோ மாற்றி அந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கும் கொண்டாடலாம். ஏன்னா எண் கணிதத்தில் பெயரில் ஒரு எண் மாற்றி ஒரு எண்ணை குறைச்சி அந்த 3ஓ 9ஓ மாற்றி அமைச்சிடலாம். அதை மாதிரி மாற்றி அமைச்சு வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அதனால் உங்களுக்கும் வெற்றி வேண்டும் என்றால் உங்களுடைய பெயரை மாற்றி அந்த வெற்றி பாதைக்கு நீங்களும் போங்களேன், முயற்சி செய்யுங்க, நல்லபடியாக வெற்றி பெறுவீங்க. வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.